ஆன்மீகம் சேனல் நேயர்களுக்கு எனது அன்பின் வணக்கம். இன்றைய பதிவில் பார்க்க போகின்ற திருக்கோவில் திருநாகேஸ்வரம் ராகு பகவான். அம்பிகையினுடைய பெயர் கிரி குஜாம்பாள். இந்த திருக்கோவிலில் வந்து மிகப்பெரிய ஒரு சிறப்பு என்னென்னா, மூன்று அம்பிகைகளும் ஒரே இடத்தில் இருக்கிறாங்க. லக்ஷ்மி, சரஸ்வதி, பார்வதி தேவி மூன்று பேரும் ஒரே இடத்துல இருக்கக்கூடிய அம்பாள் சன்னதியினுடைய என்ட்ரன்ஸில் இப்போது நின்றுட்டுருக்கோம். அடியன் வந்து வணங்கக்கூடிய திருக்கோவில்களில் திருநாகேஸ்வரம் மிகவும் சிறப்பு பெற்ற ஒரு இடம். இங்கே வந்து மாதம் 2 முறை நான் இங்கே வந்து வழிபாடு செய்வேன். இப்போ வந்து இந்த ராகு பகவானினுடைய பெருமைகளை பற்றி, அங்கே நடந்த சிறப்புகளை பற்றி இந்த ஓவியத்தின் வாயிலாக நாம் தெரிந்து கொள்ளலாம். பார்ப்போம். இப்போ சுசீல முனிவரினுடைய மகன் சுசீல முனிவருடைய மகன் சுகர்மனை தக்கன் என்னும் ராகு தீண்டியது. அதாவது முனிவருடைய மகனை ராகு பகவான் தீண்டிவிட்டார். இப்போ அடுத்தது தன் மகனை தீண்டிய ராகுவுக்கு சுசீல முனிவர் சாபமிடுதல். சுசீல முனிவர் வந்து அந்த ராகுவுக்கு சாபமிடுறார். அந்த ராகு வந்து ஸ்ரீ ராகு காசிப முனிவரின் சாபம் நீக்கம் பெற அருள்மொழி கேட்டு பணிதல். எனக்கு இந்த மாதிரி சாபம் வந்துட்டு அந்த சாபம் வந்து என்னை விட்டு விலக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பணிந்து கேட்கிறார். எங்கே வர்றாரு ராகு பகவான், என்ன பண்ணுறாருன்னு பார்ப்போம். இப்போது ராகு பகவான் அந்த ராகுவுக்கு சுசீல முனிவர் சாபம் இட்டுட்டார். அந்த சாபத்தால் இந்த ராகு பகவான் ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருக்காரு. அப்போ அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, சிவராத்திரி தினத்தில் ஸ்ரீ ராகு பகவான் அந்த ராகு திருக்குடந்தை, கீழக்கோட்டம், திருப்பாம்புரம், திருநாகை கோரணம் ஆகிய தலங்களை வந்து ராகு பகவான் பூஜை பண்ணுறாரு.
அந்த முனிவரின் மகனை தக்கனை தீண்டிய ராகுவுக்கு முனிவரால் ஏற்பட்ட சாபத்தினால் அந்த ராகு மிகவும் சிரமப்படுகிறது. அந்த ராகு தனக்கு ஏற்பட்ட சாபம் போக்குவதற்காக இப்போ இந்த திருப்பாம்புரம், மயிலாடுதுறை பக்கத்தில் உள்ள திருப்பாம்புரம், நாகப்பட்டினத்துக்கு பக்கத்தில் உள்ள திருநாகை கோரணம், திருநாகேஸ்வரம், இந்த இடத்துல உள்ள இங்கே உள்ள சுவாமியை வந்து பூஜிக்குது ராகு. இத்தல ஸ்ரீ நாகநாத பெருமான். இத்தலத்தில் உள்ள சுவாமியினுடைய பெயர், எனக்கு இந்த மாதிரி சாபம் வந்துட்டு என்னுடைய சாபமெல்லாம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ராகு வந்து இங்கே உள்ள சுவாமியினுடைய பெயர் நாகநாத பெருமான். அந்த நாகநாத சுவாமியை வந்து அந்த ராகு பகவான் என்னுடைய சாபம் போக்கணும் அப்படின்னு வேண்டுறப்ப அந்த ராகுவுக்கு ஸ்ரீ ராகு பகவானுக்கு காட்சியளித்து சாப நீக்கம் அருளல். அப்போ வந்து அந்த நாகநாத சுவாமி வந்து ராகு பகவானுக்கு காட்சி கொடுக்குறாங்க பாருங்க. ஆக ராகுவுக்கே தோஷம் நீக்கப்பெற்ற ஒரு இடம். அப்போ மனுஷால உள்ள நமக்கு ஏற்படக்கூடிய ராகு தோஷங்கள், சர்ப்பதோஷம், சர்ப்பதோஷம், களத்திர தோஷம், புத்திர தோஷங்கள் போன்ற அனைத்து தோஷங்களும் நீங்க பெருமிடம். இங்கே வந்து ஸ்ரீ ராகு பகவான் தன் இரு தேவியருடன் இத்தலத்தில் எழுந்தருளி ராகு தோஷ நிவர்த்தி மூர்த்தியாக விளங்குதல். அப்போ அந்த ராகு பகவான் என்ன பண்ணுறாரு, எனக்கு இந்த இடத்துல தோஷம் போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சுவாமியாக மாறி ராகு பகவான் இந்த இடத்துல வரக்கூடிய பக்தர்களுக்கு அருள் பாலிக்கின்றார். இங்கே உள்ள நாகதோஷ பெருமானை, அந்த நாகநாத பெருமானை, தோஷம் நீக்கக்கூடிய அந்த பெருமான், அந்த சுவாமி நாகநாத சுவாமியை யார் யார் வழிபட்டிருக்காங்கன்னா சூரியனும் சந்திரனும், அதாவது இத்திருத்தலத்தில் தேவர்கள், முனிவர்கள், யோகிகள், ஞானிகள் எல்லாரும் வழிபட்ட ஒரு இடம்தான் இந்த திருநாகேஸ்வரம். இந்த திருநாகேஸ்வரம் வருபவர்கள் இங்கே உள்ள ராகு வந்து யோகராகு, மிகப்பெரிய ஒரு வெற்றியினை பெறுவார்கள் என்பதை என்னுடைய அனுபவத்திலிருந்தும் எனக்கு ஏற்பட்ட நன்மைகளிலிருந்தும் நான் இதை உங்களுடன் பகிர்கிறேன். இந்த இடத்துல வந்து இங்கே உள்ள சுவாமி நாகநாத சுவாமியை வந்து சூரியன் வழிபாடு பண்ணுறாரு.
அதோட சந்திரன் வழிபாடு பண்ணுறாரு. ராகு பகவான் தனக்கு ஏற்பட்ட தோஷத்தை போக்கியுள்ளார். அங்கே உள்ளார சுவாமிக்கு பக்கத்திலே பிறையணி அம்மையை சந்திரன் கார்த்திகை பௌர்ணமி தினத்தில் வழிபட்டு அருள் பெறுதல். இங்கே வந்து பிறையணி அம்மையை வந்து சந்திரன் கார்த்திகை இவங்கெல்லாம் வந்து பௌர்ணமி நாளில் அம்பாள் நமக்கு தெரியும், அம்பாளை வழிபடக்கூடிய நாள் என்பது பௌர்ணமி தினம் என்று. அந்த பௌர்ணமி தினத்தில் பிறையணி அம்மாவை வழிபாடு செய்திருக்காங்க. சூரிய பகவானினுடைய மாமன் மயன் முனிவன் சூரியனின் கரத்தை சாணை சக்கரத்தால் அறுத்தல். சூரியனுடைய அறுபட்ட தன் கை ரெண்டு கையையுமே அறுத்துட்டாங்க. சூரியன் அறுபட்ட தன் இரு கை, அவருடைய ரெண்டு கையுமே அறுபட்டு போயிட்டு வளர அந்த கையை போயிடுச்சு. வளர இத்தல சூரிய தீர்த்தத்தில் தீர்த்தவாரி விழா எடுத்து நீராடி அருள் பெறல். எனக்கு இந்த மாதிரி ரெண்டு கைகளே போயிட்டு அப்படின்னு இங்கே உள்ள சுவாமி கிட்ட சொல்லி சூரியன் தன்னுடைய இரண்டு கைகளும் திரும்ப பெற்ற ஒரு இடம்தான் திருநாகேஸ்வரம். திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் ஆகிய மூவரும் இத்தல பெருமானை வழிபட்டு தேவார திருப்பதிகங்கள் அருளினர். அதாவது மும்மூர்த்திகளால் பாடல் பெற்ற இடம். அப்பர், சுந்தரர், சம்பந்தர் ஆகிய மூணு பேர் இந்த இத்தலத்தில் வந்து பாடியுள்ளார்கள்.
இங்கெல்லாம் ஜோலி. நாங்கள் வந்து உங்க தெரியும், உங்க வீடு தெரியும்.
சேக்கிழார் பெரிய புராணத்தை இயற்றிய சேக்கிழார் தனது தாயார் தம்பியருடன் இத்தல பெருமானை வழிபட்டு திருவடி ஞானம் பெறுதல். ஆக திருநாகேஸ்வரம் என்பது மிகவும் சிறப்பு பெற்ற ஒரு தலம். இந்த தலத்தில் தேவர்கள், முனிவர்கள், யோகிகள் அனைவரும் இத்தலத்தில் வந்து வழிபாடு செய்திருக்காங்க. நீங்கள் பார்க்குற படம் மதுரை மீனாட்சி, ஸ்ரீ காமாட்சி, காசி விசாலாட்சி. தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் ராகு பகவானும் இவர்களுக்கே இத்தலத்தில் வரும்பொழுது தோஷங்கள் அனைத்துமே நீங்க பெற்று அவர்கள் நல்வாழ்வு அடைஞ்சிருக்காங்க. மனுஷாலாகிய உள்ள நாம் இத்தலத்தில் உள்ள பெருமானையும் ஸ்ரீ ராகு பகவானையும் நாகவல்லி, நாகலட்சுமி இவங்களோட உள்ள தேவியருடன் ஸ்ரீ ராகு பகவான் வந்து அருள் பாலிக்கின்றார். இங்கே வந்து நாம் வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு ஏற்பட்டுள்ள அனைத்து தோஷங்களும் நீங்கிவிடும் என்பது ஐதீகம். இப்போ காசிப முனிவரனுடைய சாபத்தால் ராகு பகவான் வந்து ரொம்ப சாபத்தால் பாதிக்கப்பட்டிருக்காரு. அவருக்கு ஏற்பட்ட சாபம் பூராவும் இங்கே உள்ள நாகநாத சுவாமி அவருடைய அருளால் இந்த சாபம் பூராவும் போயிருக்கு.
வாருங்கள் திருநாகேஸ்வரக்கு வரத்திற்கு. வாழ்க்கையில் வெற்றி பெறுங்கள். தோஷ நிவர்த்தி அடைந்து வாழ்வாங்கு வாழுங்கள். நாகதோஷம், சர்ப்பதோஷம், கால சர்ப்பதோஷம், புத்திர தோஷம் போன்ற தோஷங்களிலிருந்து விடுதலை அடைந்து வெற்றி பெறுவோம். நன்றி. இதை பார்க்குறவங்க ஒரு லைக்கு, ஷேரு, சப்ஸ்கிரைப் பண்ணணும்.